தொடர்ந்து முடிக்க இருக்கின்றோம். தொடர் 9 ரவுண்டுகள் முடிவடைந்த நிலையிலே நாங்கள் நிறுத்திவிட்டு இந்த 11 மேட்சஸையும் நாக் அவுட் டூர்னமெண்ட்டை நடாத்திவிட்டு அதனைத் தொடர்ந்து முடிப்பதற்காக நாங்கள் இன்னொரு 12 மேட்சஸ் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் அதனை தொடர்ந்து முடித்துவிட்டு அதன் பிரைஸ் கிவிங்கையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களது காலப்பட்டியலை முடிப்பதற்காக எத்தனிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு எங்களுக்கு உதவி செய்வான் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த போட்டித் தொடரை எங்களுக்கு ஸ்பான்சர் அடிப்படையிலே ராஜா அவர்கள், பரவீன் ராஜா அவர்கள் நாங்கள் கேட்ட 50,000 ரூபாய் முதல் பரிசாகவும் 30,000 ரூபாய் இரண்டாம் பரிசாகவும் அந்த அடிப்படையிலே ஃபைனல் இறுதிப் போட்டியிலே சிறந்த வீரருக்கான, சிறந்த கீப்பருக்கான இந்த இரண்டு அந்த அவார்டுகளையும் அவர் அவரின் ஸ்பான்சர் ஊடாக தருவதாக சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு கிரவுண்ட் புக் பண்ணுவதற்காகவும் அதற்கு அப்ளை செய்வதற்காக வேண்டி 1,65,000 ரூபாய் எங்களுக்கு இந்த டூர்னமெண்ட்டுக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார். அந்த அவருக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே எங்களுக்கு போட்டிகளை நடாத்துவதற்கான கஷ்ட சூழ்நிலையில் இருந்தபோது அவரை கேட்ட உடனே அவர் நான் தலைவர் என்ற ரீதியிலே மீண்டும் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி கூறுகிறேன். அந்த அடிப்படையிலே அவரை நான் ஒரு
இந்த முறை அதை விட மேலாக செஞ்சு தாரேன்னு சொல்லிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் முடிக்கணும். அது எல்லாராலையும் பேசப்படுற வரையும் சத்தம் வர அது சிறப்பாக முடியும். அடுத்தது இதில் பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேடியத்தை மர்ஹூம் கே பாய்ஸ் அவர்கள் அதை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்டேடியத்தை பொறுத்தவரை அது பெரிய வரலாறு இருக்கு. ஸ்டேடியத்தை கொண்டு வந்த விஷயம் வந்துட்டு பெரிய வரலாறு இருக்கு. அதில் ஒரு விஷயம்தான், பல மினிஸ்டர்மார்களும் எம்பிமார்களும் இந்த ஸ்டேடியத்தை கொண்டு வராமல் தடை செஞ்சாங்க. அப்போ அந்த டைமில் மர்ஹூம் கே பாய்ஸ் அவர்கள் அவங்களோட டேலண்ட் மூலமாக அதை கொண்டு வந்து நடத்தி. ஆனால் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், புத்தளத்தில் பிளேயர்ஸ் இல்லை, புத்தளத்துக்கு ஃபுட்பால் என்ன என்னன்னு தெரியாது. ஒரு விடயத்தை தான் அவங்க அந்த மினிஸ்டரும் எம்பிகளும் எல்லாமே அனுமதி விஷயம். ஆனால் மாஷா அல்லாஹ் புத்தளத்தில் நல்ல சிறந்த பிளேயர்ஸ் மார்க்கும், அதே மாதிரி நல்ல கோச் மார்களும், நல்ல ரெஃப்ரிஸ் எல்லாமே மாஷா அல்லாஹ் எல்லாம் நல்லா இருக்கு. அடுத்தது எங்களோட பிளேயர்ஸ் நல்ல பிளேயர்ஸ்களை தெரிவு செஞ்சு தேசிய மட்டத்தில் கொண்டு போகிறதுக்குள்ள விடயங்களை எல்லாம் சேர்ந்து செய்வோம். அடுத்து ஒற்றுமையா இதை இன்னும் மேம்படுத்தி செய்யக்கூடிய என்னென்ன தேவை இருக்குதோ அதை என்னால் செஞ்சு தர முடியும். உங்களுடைய அந்த ஐடியாஸ்களை கொண்டு இது நிறைய பண்ணுவாங்க. அடுத்தது என்னன்னு சொன்னால், இன்னொரு முக்கியமான விடயம், மர்ஹூம் கே பாய்ஸ் அவருடைய இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருடைய அபிவிருத்தி, அவருடைய அந்த விஷயங்கள்ல முக்கியமாக அடுத்த ஒரு சப்ஜெக்ட் அவர் எடுத்திருந்தாரு, போதை ஒழிக்க. இந்த போதை ஒழிக்கிற விஷயங்கள்ல அவர் பல விஷயங்களால சமூகம் அதை கொண்டு போச்சுது. அதுல ஒரு அங்கமாக இந்த ஸ்போர்ட்ஸ் இதையும் அவர் அடிக்கடி நம்மகிட்ட சொல்லுவார். போன முறை நான் அந்த வச்ச காரணம் கூட நீங்க போன முறை அதை நம்ம ஸ்டேடியத்தில் சொன்னீங்க, இது நம்முடைய ஒரு கீப்பரா அப்படின்னு சொன்னால் இது ஒரு அங்கம், அதுவும் ஒரு பகுதி தான். போதையிலிருந்து இளைஞர்களை காப்பாற்றுறது இப்படிப்பட்ட சில விஷயம். இதுக்கு இன்னும் என்னென்ன தேவைகள் இருந்தாலும் அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். அடுத்தது இன்னைக்கு என்ன